தெரியல, உன்கிட்ட இருக்கிற மொத்த லவ்வையும் நான் எடுத்துக்கணும்னு தோணுது. என்கிட்ட இருக்கிற எல்லா லவ்வையும் உனக்கு மட்டும் கொடுக்கணும்னு தோணுது.
ஹே, ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஓ குட்டி பப்பினா take me take me.
Hey, என் சில்லுக்கு சட்ட நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட talk me talk me.
Hey my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
ரா, நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You're my only girlfriend. I'll give you poo chend. We'll make us new trend, baby.
போத்தான் வேஸ்டாம் rowdy baby,
Girlfriend, poo chend, trend, baby.
Rowdy baby, rowdy baby. உன்னால என் மூடாச்சு, my hormone balance damage.
Hey Kamakshi, M Meenakshi, இந்த மாரிக்கும் உன் மேல கண்ணாச்சி.
One plus ஒன்னு டூ மாமா, you plus me three மாமா.
வாடி ஜான்சி ராணி, என் கிருஷ்ணவேணி, I'll buy you Pony, அத்த ஓட்டின்னு வாணி.
ஏன் மந்திரவாதி நீ கெடிக்கு கெடி, நான் உன்னுள்ள பாதி, நம்ம செம்ம ஜோடி.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி.
உன் கூட தான் போட்டா புடிச்ச டச் போன்ல டச் பண்ணி கொடுப்பேன் நீ மூணுல. உன் கூட தான் போட்டா புடிச்ச டச் போன்ல டச் பண்ணி கொடுப்பேன் நீ மூணுல. தள்ளி தள்ளி போவாதம்மா நில்லு நில்லு, நம்ம கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு. தள்ளி தள்ளி போவாதம்மா நில்லு நில்லு, நம்ம கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு. அந்த மகாலட்சுமியே நீ வந்ததால ஓவர் நைட்ல நானும் ரஜினியே. அந்த மகாலட்சுமியே நீ வந்ததால ஓவர் நைட்ல நானும் ரஜினியே. யாரு யாரு அண்ணாத்த யாரு யாரு அண்ணனாகாவுக்கு சூப்பர் ஸ்டாரு. யாரு யாரு அண்ணாத்த யாரு யாரு அண்ணனாகாவுக்கு சூப்பர் ஸ்டாரு.
தும்முக்கு அப்புறம் தும்பக்தா தும்முக்கு அப்புறம் தும்பக்தா.
அப்படிலப்பா
தும்முர்தா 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 தின்னுக்கு தத்தக்கு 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 தும்முர்தா தும்முர்தா தும்முர்தா. ஸ்ட்ரைட்டா உன்னை பார்த்தா நீ இருக்கிற கொய்ட்டா
ஒயிட்டா டியூப் லைட்டா நீ ஜொலிக்கிற பிரைட்டா
சைஸா சின்ன வயசா உன்னை பார்த்தேன் நைசா.
ஏ பல பலன்னு மின்னுக்கிறிய பிளாஸ்டிக் ரைசா கரஞ்ச குச்சி ஐசா குழுக்கள் பம்பர் பிரைசா பிரியாணி நீ இருக்க எதுக்குடி பீசா.
பக்கத்துல நீ இருந்து பாத்துக்கடி மாமா கில்லத்தா. மகமலு கட்டி வச்ச மனசு புள்ளத்தான். ஜிங்கிலியா சின்னக்கா தேவதைய கணக்கா நம்ம கப்பலு ஊரில் இருக்கா. ஜிங்கிலியா சின்னக்கா தேவதைய கணக்கா நம்ம கப்பலு ஊரில் இருக்கா. இந்த ஊரில் இருக்கா நம்ம ஊரில் இருக்கா
இந்த ஊரில் இருக்கா.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி. குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி.
உன் கூட தான் போட்டா புடிச்ச டச் போன்ல டச் பண்ணி கொடுப்பேன் நீ மூணுல. உன் கூட தான் போட்டா புடிச்ச டச் போன்ல டச் பண்ணி கொடுப்பேன் நீ மூணுல. தள்ளி தள்ளி போவாதம்மா நில்லு நில்லு, நம்ம கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு. தள்ளி தள்ளி போவாதம்மா நில்லு நில்லு, நம்ம கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு. வந்தா மகாலட்சுமியே நீ வந்ததால ஓவர் நைட்ல நானும் ரஜினியே. வந்தா மகாலட்சுமியே.
நீ வந்ததால ஓவர் நைட்ல நானும் ரஜினியே.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி.
யாரு யாரு அண்ணாத்த யாரு யாரு அண்ணனா அக்காவுக்கு சூப்பர் ஸ்டார்.
Back back
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
டாக் டாக் knock knock. வச்சுக்க வச்சுக்க.
Annabella Conjuring, எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செவன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங். அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா தூக்கம் போதும் எந்திரிப்பா. பாலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருக்கு பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது. ஆட்டம் கூடுது அட்ரனலின் ஏறுது, அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது.
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செய்வேன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். ஆசைக்கென்ன ஆடிட்டிங், திசையெல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, கல்லாரைக்கு வாடினா. கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவில கிட்ட டீசென்ட்னு தள்ளி நிக்காத. வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ
அச்சச்சோ
அச்சச்சோ பட்டிக்கிச்சோ.
அச்சோ அச்சோ அச்சோ.
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். தர்ஷி.
தர்ஷி. சரி, இன்றைக்கி உங்களோட டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கணக்கு கிஃப்ட் வந்திருக்கு. எக்கச்சக்கமான கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? யாராக இருக்கலாம்?
சரி.
கனக கிஃப்ட் வந்திருக்கு உங்களுக்காக. யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கும்?
இந்த லவ்.
லவ்வர். அவர்கிட்ட பேர்?
தர்ஷன்.
எங்கே இருக்கார்?
கனடா.
கனடாவில் இருக்கார். எதனால் அவரை எதிர்பார்க்குறீங்க அவராக இருக்குமெண்டு? சொன்னார் அனுப்புகிறேன்னு சொல்லி.
இல்லை.
அப்போ எப்படி சொல்கிறீங்க அவராக இருக்குமெண்டு
நான் சொல்கிறேன்.
சொல்கிறீங்க? அப்படியா? சரி, உங்களுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரி, வேறு யாரெல்லாம் அனுப்புவாங்க உங்களுக்கு?
பெரிய மாமா.
பெரிய மாமா. அவர் எங்கே இருக்கார்?
மன்னர்.
மன்னார். அவரோட பேர்?
விக்னேஸ்வரன்.
ஓகே, வேறு?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா. அவங்களோட பேர்?
விக்னேஸ்வரி, லோகநாதன்.
ஓகே, வேறு? தெரியல. சரி, உங்களுக்காக வந்த ஒரு ஒரு கிஃப்ட்டுகளாக பார்ப்போம். சரியா? நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் என்னென்ன வந்திருக்கலாம்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணுறதை சொல்லுங்கள். அப்படியே இப்போ இந்த ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, சரி, ஓகே. உங்களுக்காக வந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்? என்னவா இருக்கும்?
தெரியல.
சரி, வாங்க, மிக்கிட்ட இருந்து வாங்க, வாங்கி கெஸ் பண்ணுங்கள்.
வாட்ச்.
வாட்ச் இல்லை. வேறு வேறு என்ன வந்திருக்கும்?
வாட்ச் தான்.
வாட்சா வந்திருக்கும். இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்குமா? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, Gold Ring வந்திருக்கு. சரியா? ஓகே, அதை எடுத்து அப்படியே கையில் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? என்னவா இருக்கும்?
ஃபோன்.
ஃபோனா? இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்கா? போச்சா நீங்கள் அதுக்காக ரிங் வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
ஃபோன்.
ஃபோன். அப்படியா? சரி, என்ன ஃபோன் வந்திருக்கலாம்? வந்திருந்தா
தெரியல.
தெரியல. சரி, என்ன ஃபோன் பிடிக்கும்? சாம்சங்கா ஐஃபோனா?
எனக்கு சாம்சங்.
சாம்சங். ஐஃபோன் வந்தால் கொண்டு போகலாமா?
ஆ.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஸ்பார்க் ஃபோன் வந்திருக்கு. சரியா? ஓகே, அதை அப்படியே ஆன் பண்ணுங்க.
சரி, ஓகே, அதை அப்படியே ஒன் பண்ணிட்டு வைங்க. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக வந்த பெரிய கிஃப்ட், அதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களோட ஃபோட்டோவும் உங்களோட வருங்கால கணவன் ஃபோட்டோவும் போட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு.
அழாத, கண் கலங்குதே, அழாத, அழாத.
சரி, உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி தான் வந்திருக்கு கிஃப்ட். ஓகே, சரி, ஓகே, அதையும் அப்படியே மேசையில் வைப்போம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக இந்த ஃப்ரேம் யார் அனுப்பியிருக்காங்க? நீங்கள் பார்த்தீங்களா யார் அனுப்பியிருக்காங்கன்னு? சரி, இதெல்லாம் அனுப்பினது வந்து சுதன் மச்சா ஃபேமிலி கனடாலேருந்து. சரியா, அவங்க தான் இதை அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக ட்ரெஸ் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக வந்த இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்
கேட்குறேன்.
தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக ஷூ வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, என்ன வந்திருக்கு? சாண்டில் வந்திருக்கு. ஓகே, அதையும் அப்படியே பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கும்? சரி, இது என்னவா இருக்கும்? சரி, என்ன வந்திருக்கு
தெரியல. தெரியல.
தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக மேக்கப் செட்டுகள் வந்திருக்கு. சரியா, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்? தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக பர்ஃப்யூம் செட் வந்திருக்கு. சரியா, ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம்.
சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
பெரிய
உடுப்பு. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக ட்ரெஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். சரி மிக்கி, அடுத்த கிஃப்ட். சரி சரி, உங்களுக்காக ஹேண்ட்பேக் வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்ப்போம். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? வாட்ச். அப்படியா? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுக்கு என்ன வந்திருக்கு? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். என்ன வந்திருக்கு? வாட்ச். சரி, ஓகே, அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கும்? வந்து வாட்ச் வந்துட்டு இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, என்ன வந்திருக்கு? தோடு. ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? சரி, இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி பாக்ஸில் இருக்கு என்ன? சரி, அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, என்ன வந்திருக்கு? கொலுசு வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். இதை பார்த்தாலே சொல்லலாம் என்ன? Photo frame. சரி, அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுன்னு சொல்லி விஷ் பண்ணி ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா, உங்களோட ஃபோட்டோ எல்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு மெமரியாக வந்திருக்கு. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கலாம்? ட்ரெஸ். ட்ரெஸ்ஸாக வந்திருக்கு. சரி, அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக ட்ரெஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, அதுலேயும் ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? Happy Birthday அன்னியன்னு சொல்லி வந்திருக்குது. பெஸ்ட் விஷஸ் மிசான்னு சொல்லி வந்திருக்கு. சரியா? ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். அடுத்த கிஃப்ட்.
சரி, இது என்னவா இருக்கும்?
கூட.
கூட. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ஓகே, உங்களுக்காக கூட வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? ட்ரெஸ். சரி, அதையும் ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ட்ரெஸ் வந்திருக்கு. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட், அதையும் ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். உங்களுக்காக ஹொட் மார்க் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கும்? ட்ரெஸ். அப்படியா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ட்ரெஸ்ஸாக இல்லை வேறு ஏதாவது வந்திருக்கும்? ஓகே, உங்களுக்காக ட்ரெஸ் வந்திருக்கு. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்கு. சரியா? ஓகே, அதையும் அப்படியே கவனமாக வைங்க. சரி, ஓகே, மிக்கியிட்ட இருந்து அப்படியே வாங்கி வைங்க. ஓகே, உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? அதை பார்க்க முதல் யாரெல்லாம் இதை அனுப்பியிருப்பாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குது டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு, யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
எங்கள எங்கள அவர் மச்சான், மற்றது மச்சாள், அண்ணா.
அவர் மட்டும் அனுப்பியிருக்கேன். ஓகே, வேறு? மச்சால். ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக Chocolate பாக்ஸ் வந்திருக்கு. சரியா? அதையும் அப்படியே மிக்கிட்ட இருந்து வாங்க. உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதையும் பார்த்துட்டு யார் யாருன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதையும் வாங்க. என்னவா இருக்கலாம்? சரி, என்ன வந்திருக்கு? சரி, வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களோட ஃப்யூச்சருக்காண்டி அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, கிழக்கட்டியும் ட்ரெஸ்ஸும் அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்காக மோதிரம், அதோட ட்ரெஸ் அனுப்பினது வந்து உங்களோட மாமா மாமி, அதோட சப்பாத்து, சண்டில், இந்த பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம் அனுப்பினது வந்து சுதன் மச்சான் ஃபேமிலி கனடால இருந்து, அதோட மேக்கப் திங்ஸும், அடுத்தது ட்ரெஸ், பவுச் அனுப்பினது வந்து வினோ மச்சால். அதோட ஹேண்ட்பேக், மணிக்கூடு, கேசட், தோடு அதை அனுப்பினது வந்து விது மச்சால். அடுத்தது கொலுசு, அடுத்து அதோட குடை அனுப்பினது வந்து ஹரிஸ் மருமகன். ஃப்ரேம், துணி, அதோட இந்த கிளிக்கட்டி அனுப்பினது வந்து ஜோய் அண்ணா. அதோட உங்களுக்காக வந்த ஃப்ரேம் அனுப்பினது வந்து நிசா மச்சால். ஃபோன் அனுப்பினது சாரி, கப், டிஷர்ட், ஷோர்ட்ஸ் அதெல்லாம் அனுப்பினது வந்து தர்சன், உங்களோட வருங்கால கணவர் கனடாவிலேருந்து. இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் உங்களுக்காக இவ்வளவும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ கிஃப்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட் Birthday வருமென்று? எதிர்பார்க்கே இல்லை. ஓகே, இவ்வளோ பேருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you very much.
Okay, பிடிச்சிருக்கா உங்களோட கிஃப்ட் எல்லாம்? ஓகே, வேறு ஏதாவது இந்த நேரத்தில் உங்களோட வருங்கால கணவருக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா?
மிஸ் பண்ணுறேன், அவரை நிறைய மிஸ் பண்ணுறேன்.
ஓகே, உங்களுக்காக இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் முதலே. சரியா? இந்த பிளான் அவர் ஒரு மாதத்துக்கு முன்னுக்கே போட்டுட்டார். ஓகே, பிடிச்சிருக்கா?
ஆ.
சரி, ஓகே. உங்களோட வருங்கால கணவர் சார்பாகவும் மிக்கி டோம் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.